ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நட்பாராய்தல் அதிகாரத்திலிருந்து தான் குறள் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம முதல் 5 திருக்குறள் பார்த்துட்டோம். அதோட தொடர்ச்சியாக 6வது குறள்லேருந்து 10வது குறள் வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நட்பாராய்தல் அப்படின்னா நல்ல நண்பர்களை ஆராய்ந்து அறிதல் தான் நட்பாராய்தல். இப்போ 6வது குறள் பார்க்கலாமா? பாருங்க. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். இந்த இடத்துல கிளைஞர் அப்படின்றது நண்பர், உறவினர், ஸோ அவங்கள தான் சொல்கிறாங்க. இப்போ இதற்கான பொருள் பார்த்துடலாம் பாருங்க. ஒருவனுக்கு கேடு வந்த காலத்தும் அதனால் அவனுக்கு ஒரு வகை நன்மை உண்டு. கேடு வர்ற காலத்துலேயும் ஒரு நன்மை இருக்குது. அது என்ன அப்படின்னா, அதுவே உண்மை நண்பர்களை அளக்கும் அளவுகோல். நமக்கு வர்ற துன்பத்துலேயும் ஒரு நல்லது இருக்குது. அந்த துன்பம் தான் நமது நண்பர்களுடைய உண்மையான இயல்பை அளந்து காட்டும் அளவுகோல் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளை சொல்லியிருக்காங்க. கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். அடுத்த குறள் பார்க்கலாமா? பாருங்க. ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மை ஒருகி விடல். ஊதியம் என்பதொருவருக்கு பேதையார் கேண்மை ஒருகி விடல். அதாவது அறிவற்றவனுடைய நட்பை ஒதுக்கி விடுவது தான் ஒருவனுக்கு லாபம், அதாவது ஊதியம். அறிவற்றவன் நட்பை ஒதுக்கி விடுவதே ஒருவனுக்கு ஊதியம். இப்போ ஒருத்தருக்கு எது ஊதியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அறிவற்றவர்களோட நம்ம அறியாமல் நட்பு கொண்டுட்டோம். அந்த நட்புல இருக்கும்போது அவர் அறிவற்றவர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சதுன்னா அவரை பற்றி தெரிந்த அந்த பொழுதுலேயே அந்த நட்பை விட்டு விடணும். அதுதான் ஊதியமாக இருக்கும். ஊதியம் அப்படின்றது அறிவற்றவர்களோடு அறியாமல் நம்ம கொண்ட நட்பை அவரை பற்றி தெரிந்த பொழுதே அதை விட்டு விடணும். அதுதான் ஊதியம், லாபம். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒருகி விடல். அடுத்து பார்க்கலாமா? பாருங்க, 8வது குறள் பாருங்க. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற் கண் ஆற்றறுப்பார் நட்பு. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ அப்படின்னா ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணவே கூடாது. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற் கண் ஆற்றறுப்பார் நட்பு. துன்பத்துல துணையில்லாத நட்பை கொள்ளாதே என்கிறார் வள்ளுவர். ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணக்கூடாது, துன்பத்துல துணையில்லாத நட்பை கொள்ளவே கூடாது. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. அடுத்தது பார்க்கலாமா? பாருங்க, 9வது குறள் பார்க்கலாம். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும், கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கேடு வர்ற காலத்துல நீங்குபவருடைய நட்பு, ஒரு கஷ்டம் வரும்போது நம்மளை விட்டு நீங்குறாரு அப்படின்னா அவருடைய நட்பு நம்ம இறக்கும் காலத்துல அதை நினைச்சு பார்த்தா கூட நம்ம உள்ளம் வந்து சுடும். நமக்கு நம்ம ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நம்மளை விட்டு ஒருத்தர் நட்பாக இருக்கிற ஒருத்தர் நம்மளை விட்டு நீங்கிட்டார் அப்படின்னா அதை நம்ம இறக்கும் தருவாயில எண்ணி பார்த்தா கூட நமக்கு அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது நம்ம உள்ளத்தை சுடும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். ஓகே, அடுத்த குறள் பார்க்கலாமா? 10வது குறள் பாருங்க. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. இதற்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குற்றமற்றவர் நட்பை தேடி அடைய, குற்றமில்லாதவருடைய நட்பை வந்து தேடி அடையணும். உலகோடு ஒத்து போகாதவருடைய நட்பை, உலகோடு அவர் ஒத்து போகாதவர், அப்படிப்பட்டவருடைய நட்பை நம்ம அவரோட நட்பாக இருக்கணும். அப்படிப்பட்டவரை நம்ம எதை கொடுத்தாவது அவரோட நட்பை வந்து கைவிட்டுறணும். உலகத்தோடு ஒத்து போகாதவரோட நட்பு கொண்டு இருக்கணும்னா அவரோட நட்பை அவர் வேண்டியதனையெல்லாம் கொடுத்து அவருடைய நட்பை கைவிடணும். நம்ம யாருடைய நட்பை தேடி அடையணும்னா குற்றமற்றவருடைய நட்பை தான் தேடி அடைக. உலகோடு ஒத்து போகாதவருடைய நட்பினை அவர் வேண்டியதனை கொடுத்தேனும் கைவிடுக. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பில்லார் நட்பு. ஸோ இதோட வந்து இந்த நட்பாராய்தல், நல்ல நண்பர்களை ஆராய்ந்து அறிதல், இந்த அதிகாரம் வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.